அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? தன் கணவன் மரணிச்சது தெரிஞ்சும் கூட குவைத்திலேருந்து வர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் ஒரு வீட்டு பணிப்பெண். ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனுங்க. அதனால் kuwait வரும் நம்ம ஆளுங்க kuwait வரும்போது விசா வந்த உடனே வந்துடாதீங்க. எல்லா ப்ராசஸும் ப்ராப்பராக முடிச்சுட்டு இந்தியன் எம்பசியால் வழங்கப்படும் அக்ரிமெண்ட் பேப்பரோட குவைத்துக்கு வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு முழு பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா அர்ஜென்ட்னா இந்தியன் எம்பசி வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நீங்கள் வந்து லீகலாக குவைத்துக்கு வந்திருக்கீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் ஆகாதவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா kuwait வரும்போது பிஓஇ சர்டிஃபிகேட், பிஓஇனா ப்ரொடெக்டர் ஆஃப் இமிகிரண்ட் சர்டிஃபிகேட், அதை முடிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து குவைத்துக்கு வாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக லீகலாக குவைத்துக்கு வந்தீங்கன்னு ஒரு ப்ரூஃப் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியன் எம்பசியும் ஃபுல் சப்போர்ட் பண்ணும். இப்போ ஒரு பெண்மணி அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டார். ஊரில் 2 பசங்க தனியாக இருக்காங்க, 2 சின்ன சின்ன பசங்க, உறவினர்கள் கூட அவ்வளோ கிடையாதாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் குவைத்தில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அரபிகிட்ட கேட்டாங்க, அரபி பார்த்தீங்கன்னா அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி மனசாட்சியே இல்லாத சில அரபிக்காரனுங்க இருக்க தான் செய்கிறாங்க. என்ன செய்கிறது, மனசாட்சி மனிதர்கள் பல விதம், 5 விரல் ஒன்றாவா இருக்குது. குவைத்தில் பல நல்ல குவைத்திகள் இருந்தாலும் சில அரபிக்காரனுங்க இந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. இது யார் மேலே குற்றம் சொல்கிறது ஒன்றும் புரியலைங்க. அதாவது லீகலாக ப்ராப்பராக போகாதது நம்ம குற்றமா, இல்லை வந்து அங்கே நடக்கிறது சில அரபிக்காரங்க செய்கிறதால இது வந்து அவங்க குற்றமான்றது ஒன்றும் புரியலைங்க எனக்கு. அதான் நேற்று கேட்டதுலேருந்து மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த ஆடியோ கேளுங்க.
அண்ணா வணக்கண்ணே. நான் வந்து என்னோட சொந்தக்கார பொண்ணு தான் இங்க இருக்கு. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கே தெரியாது, போன் எடுக்கிற பர்மிஷன் இல்லை. எந்த நேரத்துக்கு இறந்தாருன்னு தெரியல. ஆனா அந்த பொண்ணு போன் எடுக்கும்போது மணி 1. அதுக்கப்புறம் தான் அவங்க பையன் 10-15 வாட்டி போன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த பொண்ணோட வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு. அங்க வந்து எல்லாருமே உறவினர்கள்லாம் சேர்ந்து இந்த பிள்ளைங்க அப்பா கிடையாது, இந்த ரெண்டே பிள்ளைங்க தான் தனியா வீட்டுல இருந்திருக்கு, அப்பா பார்த்துட்டு இருக்கு. சின்ன பிள்ளைங்கிறதுனால இறந்தது தெரியல. நீங்க இதை வந்து நீங்க யூடியூப்ல வீடியோல போடுங்க. என்னோட சம்மத்தோட தான் நீங்க போடுறீங்க, இதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணுங்க குவைத்துல இருக்கு, அவங்க உறவினர்கள்லாம் வேணும்னு வராம இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நீங்க போடுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். ஏன்னா அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் தான் இவரு. போக முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கு அந்த பொண்ணு. விடமாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணு நைட்ல இருந்து சாப்பிடல, மயக்கம் வந்து என்னாலையும் போய் பார்க்க முடியல. நானும் இங்க வீட்டு வேலை தான் செய்யறேன். அந்த பொண்ணு மயக்கம் வந்து அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளைங்களை பாக்குறதுக்கு ஆள் இல்லை. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா?
குவைத்திற்கு வரும் வீட்டு பணிப்பெண்களுக்கு மட்டும் அக்ரிமெண்ட் பேப்பர் கிடையாதுங்க. ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய் எல்லாருக்கும் அக்ரிமெண்ட் பேப்பர் கட்டாயமாக தேவை. ஏன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எழுதியிருக்கும். அதாவது நமக்கான உரிமைகள் எல்லாமே அந்த பேப்பரில் இருக்கும். அதாவது நம்ம லீவு, நம்ம ஊருக்கு போகும்போது நமக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் கொடுக்கணும், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அதில் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அரபி வந்து சைன் பண்ணணும். அந்த மாதிரி சைன் பண்ண பேப்பர் வந்தால் மட்டும் நீங்கள் வந்து குவைத்துக்கு போங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு முழு செக்யூரிட்டி, அதாவது முழு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். இந்தியன் எம்பசியும் நமக்காக வந்து வாதாடுவாங்க.
சரிங்களா? அதை விட்டுட்டு இல்லீகலாக குவைத்துக்கு போகிறவங்க, இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் இல்லாமல் குவைத்துக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து தான் போகிறீங்க. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் வந்து உங்களால் வந்து அர்ஜென்ட்டாக ஊருக்கு வர முடியாது. இப்போ பாருங்கள், இந்த பெண்மணி கணவன் இறந்துட்டாரு, ஊரில் ரெண்டு பசங்க, சின்ன பசங்க தனியாக இருக்காங்க. அவங்க ரொம்ப அழுது கெஞ்சிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அந்த அரபிக்காரங்க அனுப்பலை. இந்த மாதிரியும் இருக்குங்க குவைத்தில், இந்த மாதிரி நடக்குது. அதனால் விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோவை தயவு செய்து அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.